CN. Annathurai Short Stories by CN. Annathurai, read by Ramani. அண்ணாவின் 19வது சிறுகதை காமக்குரங்கு என்பது தலைப்பு. ஜனவரி 28, 1945ஆம் ஆண்டு திராவிட நாடு இதழில் வெளியிடப்பட்டது. கதை சொல்லி ரமணி. முதல் தரமான குதிரை, கால் சுத்தமாக இருக்கின்றது, சவுக்கு ஒடுக்கவே தேவையில்லை. ட்ராக் கம்பீரமாக இருக்கிறது. பக்கத்திலே வண்டி வரும் சத்தம் கேட்டால் கண்களிலே ஒரு மிரட்சி. கால்கள் துடிக்கின்றன. காற்று வேகமாக கிளம்புகிறது. முகத்திலே களையும் இருக்கிறது. குதிரை சிலாக்கியமானதுதான். ஆனால் வண்டி மட்டும் ஏற்றதல்ல. ரப்பர் டயர் இருக்கிறது. ஆனால் குதிரையின் போக்கை சமாளிக்கும் சக்தி இல்லை வண்டிக்கு. வேறே வண்டியாக மட்டும் இருந்தால் ஜோர்தான். மிராசுதார் மீனாட்சி சுந்தரர் அலைந்து திரிந்து பல சந்தைகளுக்கு ஆள் விட்டு பார்த்து அதிக பொருட்செலவில் பெற்றார் அந்த குதிரையை. வண்டி பரம்பரை சொத்து, விற்க வேண்டிய அவசியமில்லை. எனவே புதிய புரவியை பழைய வண்டியிலே பூட்டினார். குதிரையின் விசேஷத்தை புகழ்ந்தவர்கள் வண்டியின் வளைவை கூறினர். மீனாட்சி சுந்தரரும் ஆமாம் என்றார். வேறு வண்டிக்கு ஆர்டர் கொடுத்தார். பட்டறையிலிருந்து புது வண்டி வருவதற்குள் பழைய வண்டியை உபயோகித்து கொண்டிருந்தார். வழக்கமாகவே குதூகலமாக வாழ்பவர் மிராசுதார். அவருக்கென ஆனந்தத்துக்கு குறைவா? அந்த ஊரே அவருடையது. ஆளம்பு ஏராளம், வருவாய் அமோகம், வாட்டமேது வருத்தமேது, வாழ்க்கை அவருக்கு ஒரு விருந்து. அதிலும் புதிய குதிரை கிடைத்த பிறகு ஆனந்தம் முன்பிருந்ததை விட மும்மடங்கு ஆயிற்று. மிராசுதாருக்கு சந்தோஷமூட்டிய குதிரைக்கு மேய்ப்பு தேய்ப்புக்கு புல் கொள்வகைக்கு குறைவா? கோதுமை கஞ்சி, சில வேளைகளில் வேறு வேறு விதமாக வலிவூட்டும் உணவுகள் அந்த குதிரைக்கு. அழகான அலங்காரங்கள், இரவிலே பனிபடாதிருக்க பட்டு போர்வை. குதிரையின் வாழ்வு குஷிதான். பாதி ராத்திரி ரயிலுக்குள் 10 அணாவாவது சம்பாதித்து தீர வேண்டிய பாட்டாளி குதிரை அல்லவே அது. பாடுபட்ட பலர் இருக்க பானகம் போன்ற வாழ்வு ருசியை பருகிடும் மிராசுதாரின் குதிரை என்றோ. முதுகிலே அடியோ, முட்களிலே புண்ணோ, கண்ணிலே காயமோ, கடிவாளத்திலே முள்ளோ இல்லை. ஜாம் ஜாம் என வாழ்ந்து வந்தது. மீனாட்சி சுந்தரரின் மகள் மதுரவல்லி தந்தை அடைந்தது போன்ற சந்தோஷப்பட்டாள். குதிரை மாளிகையிலே
Sample complete. Ready to continue?